விஜய் டிவி மகாநதி சீரியல் ரசிகர்களுக்கு வந்த குட் நியூஸ். அட இதுவும் சூப்பர் தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட சீரியல் தான் மகாநதி சீரியல். தந்தையை இழந்த 4 அக்கா தங்கைகளினுடைய வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை அழகான ஒரு குடும்ப கதையாக இந்த சீரியலில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போது காவேரி விஜயோட பிரச்சனை தான் முக்கியமாக ஓடிக்கிட்டு இருக்குது. வெண்ணிலாவால் ஜெயிலுக்கு போன விஜயை காவேரி பார்த்தீங்கன்னா போராடி வெளியவும் கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது, விஜய் காவேரி எப்படி இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள்கிட்ட இருக்குது. ஸோ இந்த நிலையில் இப்போ மகாநதி சீரியல் குறித்து ஒரு குட் நியூஸ் வந்துட்டு வந்திருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா, பாண்டியன் ஸ்டோர், சிறகடிக்க ஆசை, ஆஹா கல்யாணம், தென்றல் வந்து என்னை தொடும் இந்த மாதிரியான சீரியல்ஸ் எல்லாமே மலையாளத்தில் ரீமேக் ஆனது போல் இப்போ மகாநதி சீரியலுமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமே மலையாளத்தில் ரீமேக் செய்யப்பட இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துட்டு வெளியாகி இருக்குது. இதை கேள்விப்பட ரசிகர்கள் விகா ஜோடியவே அதுலேயும் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனிவே மகாநதி சீரியலுக்கு கிடைத்த வெற்றியாக இதை இப்போ மகாநதி சீரியல் ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.